மாறி வாசிப்போம். எல்லாரும் எழும்பி நின்று தொண்ணூறாம் சங்கீதத்தை நாம் மாறி மாறி வாசிக்கலாம். அன்பு சகோதரர் ஆரோக்கியதாஸ் முன்பாய் வந்து வாசிக்கும் பொழுது நாம் மாறி மாறி வாசிப்போம். தொண்ணூறாம் சங்கீதம்.
ஆண்டவரே, தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர்.
பர்வதங்கள் தோன்றும் முன்
பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னே
நீரே அநாதியாய் தேவனாயிருக்கிறீர்.
என்றென்றைக்கும் தேவனாயிருக்கிறீர்.
நீர் மனுஷரை நீர்த்துளியாக்கி மனுபுத்திரரே திரும்புங்கள் என்கிறீர். உமது பார்வைக்கு ஆயிரம் வருஷம் நேற்று கழிந்தது நாள் போலவும் இராச்சாமங்கள் போலவும் இருக்கிறது.
நித்திரை கொண்டிருக்கிறார்கள், காலையிலே முளைப்பித்து பூத்துக்கு ஒப்பாயிருக்கிறார்கள்.
அது நாங்கள் உமது கோபத்தினால் அழிந்து
காலையிலே நாலாவது வசனம்.
அது காலையிலே முளைப்பித்து பூத்து மாலையிலே அறுப்புண்டு உலர்ந்து போகும்.
நாங்கள்
எங்கள் அக்கிரமங்களை உமக்கு முன்பாக எங்- எங்கள் அந்தகார எங்கள் அந்தகார பாவங்கள்
அந்தரங்க முகத்தை வெளிச்சத்திலும்
வெளிச்சத்திலும் நிறுத்தினீர்.
எங்கள்
எங்கள் ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மிகுதியால் எண்பது வருஷமாய் இருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமுமாமே. அது சீக்கிரமாய் கடந்து போகிறது, நாங்களும் பறந்து போகிறோம். நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும்.
கர்த்தாவே, திரும்பி வாரும். எதுவரைக்கும் கோபமாய் இருப்பீர்? உம்முடைய அடியாருக்கு பதிலளியும்.
நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்கள் எங்களை உமது கிருபையினால் திருப்தியாக்கும்.
தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும்
எங்களை மகிழ்ச்சியாக்கும்.
உமது கிரியை உமது ஊழியக்காரருக்கும் உமது மகிமை அவர்கள் பிள்ளைகளுக்கும் விளங்குவதாக.
எங்கள் தேவனாகிய ஆண்டவரே, உம் பிரியம் எங்கள் மேல் இருப்பதாக. எங்கள் கைகளின் கிரியை எங்களிடத்தில் உருப்படும். ஆம், எங்கள் கைகளின் கிரியை எங்களிடத்தில் உருப்படும்.
ஆமென். இந்த நல்ல சங்கீதத்திற்காக கரங்களை உயர்த்தி நம்ம எல்லாரும் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். உட்காரலாம்.